ஓம் சக்தி போடு.
ஓம் சக்தி தாயே, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி தாய்ங்களே, எனக்கு நீ நடந்த அதிசயத்தை உங்களுக்கு நான் பதிவாக சொல்கிறேன்.
பராசக்தி, பராசக்தி.
இந்த சக்திங்க என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. ஒரு நேரத்தில் எனக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை வந்து என்ன அது தவறாக பேசுனதுனால மாசமாக இருக்க சொல்ல, மாசமாக இருந்தது, மாசமாக இருக்க சொல்ல தவறாக என்கிட்ட பேசிச்சு.
வசதி சொல்லு, என்ன ஸ்டேஷன் வரைக்கும் உட்கார வச்சு.
நான் மனக்குமுறி அந்த நேரத்தில் அழுதேன். ஒருவேளை அதுக்காக தான் இருக்குமோ, என் பிள்ளைக்கு பேச்சு வரல, காது கேட்கல, என் குழந்தை ஒரு மாதிரி ஆச்சுன்னு டாக்டர் மூலியமாக கூட்டின்னு போனேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அவங்க என்ன சொன்னாங்க, இயற்கை காத்தா குழந்தை தூக்கின்னு போங்க, மனநிலையெல்லாம் குழந்தைக்கு எதுவும் இல்லை. அப்போ எனக்கு வந்து அம்மாவோட எண்ணம் வந்துச்சு. அம்மா ஓம் சக்தி தாயே, நான் வர வருஷம் மாலை போட்டால் இதை என் மரும பேத்தியை கூப்பிட்டு வந்து நான் உனக்கு இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன். அந்த அதிசயம் மாடமக்கம் தானே அம்மா வீடு, ராத்திரி வரல என் பிள்ளை வருவான் வருவான்னு சொல்லி நான் மாடமக்கம் தானே அம்மா வீடு, உடனே வந்துடுவாங்கன்னு நான் நினச்சேன்.
Om Sakthi DJ.
ஆனால் கடைசியில் பார்க்க போனால் ஃபோன் பண்ணால் காலையில் 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணேன். 7:30 மணிக்கு ஃபோன் பண்ண உடனே நான் சூளமேட்டில் இருக்கேன், என்னால் வர முடியாது, நான் இடுமுடி கட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, அம்மா ஏம்மா என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டா, எல்லாரும் எதுக்கும் பண்ணிட்டியே, இது நான் யாருக்கிட்டையும் சொல்லாமே நான் உனக்கு செஞ்சிருப்பேன், எல்லா சக்திக்கும் நான் செஞ்சிருப்பேனே, இன்னைக்கு என்னை இவ்வளோ தூரத்துக்கு பாதிக்க விட்டுட்டியேன்னு அந்த அம்மாட்ட முறைமிட்டு அழுதேன். அழுது நான் மறுபடியும் கும்பிட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ள எனக்கு அங்கேருந்து ஃபோன் வருது, நான் கேம்ப் ரோடு வந்துட்டேன், நான் வந்து சேர்ந்துருவேன் அப்படின்னு. இதையும் நம்பாமல் என் அண்ணன் பொண்ணுக்கு சொல்லியிருந்தேன். உடனே அதுவும் சேர்ந்து வந்துடுச்சு. ரெண்டு பேராலும் இன்னைக்கு மன நிறைவோடு செஞ்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு எனக்கு அம்மா சக்தி கொடுத்த ஆசீர்வாதம். எல்லாருக்கும் நன்றி. இதை நீங்கள் எல்லாருமே எந்த சக்தி வேணுமோ சக்திகிட்ட யாருக்கிட்டையும் போக முடியாத சக்தி கிட்ட முறைமிட்டு நீங்கள் எல்லாரும் ஆசீர்வாதம் பெற்றுக்கணும்.
ஓம் சக்தி அம்மா நன்றி.
நன்றிக்கா.
ஒரு அமாவாசை, போன அமாவாசைக்கு முந்தின அமாவாசை, ஓம் சக்தி அம்மாவே, போன அமாவாசைக்கு முந்தின அமாவாசை நான் மருவத்தூர் போயிருந்தேன்.
பண்ண அதிசயத்தை நான் சொல்லுங்க, போறது வரதெல்லாம் பெருசல.
அங்க கூட்டமே இல்லை.
கொஞ்ச நேரத்துல
நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே
எப்படி வேதனைப்பட்டேன் நான். குழந்தைக்கு என்னோட பதவிகளை
சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க, இப்ப போடாதீங்க.
பத்தி வெளியே போடு.
ஆத்தா வந்துருச்சு.
ஆத்தா, நான் அமாவாசை அன்னைக்கு மருவத்தூர் போயிருந்தேன்.
சொல்லுங்கம்மா. சரி
43 வருஷமா நான் அந்த அம்மாவை சுமக்கிறேன்.
சரி.
நேத்து இன்னைக்கு இல்லை. அந்த அம்மா கிட்ட கொண்டு என் பையனை போட்டு மடிப்பிச்சை கேட்டேன். இந்த பையன் உன் பையன் இல்லை, இவன் வெளிநாட்டுக்கு போவான், இவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு அம்மா 43 வருஷத்துக்கு முந்தி அருள்வாக்கு கொடுத்தாங்க.
பேசுற மாதிரி
அன்னையில இருந்து நான் அம்மாவுக்கு தொண்டு செய்யறேன். எந்த ஊர்ல மருவத்தூர் போனாலும் நான் போய் தொண்டு செய்வேன், என்னை கூட்டிட்டு வந்துடுவா. இந்த போன அமாவாசை அன்னைக்கு நான் மருவத்தூர் போயிருந்தேன். போயிட்டு வேள்வியை போட்டுட்டு திரும்பி பார்க்குறேன், என் மணிப்பாசை காணும். மணிப்பாசில் 270 ரூபா, செல்லு, என் பப்பு மாத்திரை எல்லாம் வச்சிருந்தேன். எங்கேயோ தார வாத்துட்டேன். அழுதேன், உருண்டேன், பிறண்டேன். நான் உன்னை 43 வருஷமா கும்பிடுறது உண்மையா இருந்தால் நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள எனக்கு பர்சு நேரம் எடுத்திருக்காங்க, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்னு தகவல் வரணும். அப்படி இல்லைன்னா என் வீட்டு வாசல்ல வேப்ப மரம் இருக்கு, அதுல நான் தூக்குல தொங்கிடுவேன்.
என்ன முடிவு பண்ணுனேன், நான் தூக்கில் தொங்கியிருந்தேன். என்னை காப்பாத்துறதும் காப்பாத்துறதும் அது ஓம் சௌரியம். 40 மருவத்தூர் போனாலாம் பர்ஸை தொலைச்சிட்டாலாம் தூக்கில் தொங்கிட்டாலான்னு கெட்ட பேரு நீ வாங்குவ, எனக்கு என்ன முடிவு சொல்லுதேன்னு. நீ போ நான் வாரேன்னு சொல்லிட்டா. நான் பஸ்ஸை விட்டு இறங்கி பஸ்ஸுக்கு வழி இல்லை உருண்டேன் மருவத்தூர்ல. மடிப்பிச்சை ஏந்தனே, நீ மடிப்பிச்சை ஏந்தாதேன்ட்டா. ஒரு செக்யூரிட்டி ஏமா நீ அழுகுறேன்னாரு. பர்ஸை நான் தொலைச்சிட்டேன் ஐயான்னு 100 ரூபாயை எடுத்து கொடுத்து நல்லபடியா போயிட்டு வாமான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. நான் வந்துட்டேன், அழுதுகிட்டே வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இறங்கி என் வீட்டுக்கு போறேன். என் மருமக என்கிட்ட தகவல் சொல்றா, அத்தை நீங்க பர்ஸை எங்க விட்டீங்கன்னு சொன்னான். என்ன இவ இப்படி கேட்கறாளம்மான்னு. அந்த 43 வருஷத்துக்கு முந்தைய அருள்வாக்கு கொடுத்த அந்த பையன் இப்ப கொஞ்சம் நாஸ்திகவாதி ஆயிட்டான். கும்பிடுவான், ஆனா ரொம்ப மும்முரமா கும்பிட மாட்டான். நீ சாமி சாமின்னு அல, நீ ஓம் சக்தியை சம்மந்துக்கிட்டாலேன்னா அப்படி பேசுவான். இப்ப நேரா அவனுக்கே அந்த போன் போயிருக்கு. அந்தமானுக்கு அந்த பக்கம் கோரி இருக்கு, அந்த போன் போயிருக்கு. உங்க அம்மா பர்ஸை எங்கேயோ தொலைச்சிட்டாங்க, செல்லு என் கையில கிடச்சிக்கிட்டு வந்து வாங்கிக்கிட சொல்லுங்கன்னு. அவன் உடனே அவன் பொண்டாட்டி ஃபோன் பண்ணி, எங்க அம்மா தொலைச்சிட்டு மருவத்தூர்ல எங்க தடுமாடிக்கிட்டு இருக்காளோ, இவளை யார் போக சொன்னா, ஏன் போக விட்டீங்கன்னு அக்கா கிட்ட சண்டை போடுதான், அண்ணங்கிட்ட சண்டை போடுதான், எல்லார்ட்டையும் சண்டை போடுதான். இல்லப்பா உங்க அம்மா மருவத்தூர் போயாச்சுன்னா அவ வீடு வந்து சேர்ந்துருவான்ட்டாங்க எல்லாருமே. அதே மாதிரி நான் வீட்டுக்கு வந்ததும் இந்த தகவல் கிடைச்சது. ராத்திரியே என் கனவுல வந்து சொல்லிட்டா, இந்த இடத்துல எடுத்து கொடுத்துருக்கேன், நீ போய் வாங்கிக்கன்னு. அதே மாதிரி அந்த எடுத்த ஆளும் அந்த திருவடி நம்ம தேங்காய் உடைக்கிறோமே அதிவர்ண பத்திரகாளி தான் எனக்கு வேண்டியவர்.
ஆத்தாவோட சக்தி பாரு.
அந்த அதிவர்ண பத்திரகாளி முன்ன இருந்து அவர்கிட்ட அந்த பர்ஸை கொடுத்துட்டு போயிட்டாரு. நாங்கள் போன் அடித்தோம், போனு அவர்கிட்ட இருக்கு, சார்ஜர் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் யாருக்கு ஃபோன் பண்ணுவேன்? மறுநாள் எங்களுக்கு குரு பூஜை. குரு பூஜையை முடிச்சுட்டு 12 மணிக்கு கேம் ரோட்ல இருந்து தாம்பரம் நேராக மருவத்தூர் வண்டி ஏறிட்டேன். வந்தேன், உருண்டேன், பிறண்டேன். ஆத்தா நீ என்ன காப்பாத்திட்ட, இத்தனை வருஷமா காப்பாத்தணும், இப்ப காப்பாத்திட்டேன்னு சொல்லி நெடுக சுத்தி அடிச்சு அவரை பார்த்து அவர்கிட்ட பேசி அந்த மணிப்பாசை என்கிட்ட 6 மணிக்கு, சாயங்காலம் 6 மணிக்கு இந்த அம்மா உன் பர்ஸு தானான்னு சொல்லி அவர் கொடுத்துட்டாரு. அந்த பர்ஸை வாங்கினேன். காசெல்லாம் இல்லை, பசங்க யார் எடுத்தாங்களோ காசு இல்லை. நான் இங்கேருந்து 500 ரூபாய் எடுத்துக்கிட்டே போயிருந்தேன். உடனே என்ன பண்ணேன், ரொம்ப சந்தோஷம்னு மாடம்பாக்கம் விவோ ஆஃபீஸில் வேலை பார்க்குற அம்மா திண்டிவனத்தில் வேலை பார்த்துட்டு மருவத்தூர் வந்து இறங்கி நிற்கிறாங்க. என்னம்மா அங்கே நிற்கிங்கன்னு. நான் ஊருக்கு போனம்மான்னு, வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறோம்னு ட்ரெயினில் அவங்களே டிக்கெட் எடுத்து அவங்களே கூட்டிகிட்டு வந்து ரொம்ப முடியாமல் போச்சு. அவங்களே தாம்பரம் இறக்கி என்னை ஆட்டோவில் ஏற்ற போனாங்க. பஸ் வந்துச்சு. அவங்க சேலையூர் இறங்கணும், பயபத்திரமா நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அம்மா எனக்கு இவ்வளோ உத்தரவு கொடுத்து நன்றி சொல்வதனால
அதாவது கடைசியில ஓம் சக்தி.
அந்த அம்மாவை நம்பினவங்கள கைவிட மாட்டா. 45 வருஷமா நான் அந்த அம்மாவை சமைக்கிறேன். போன வாரம் வரைக்கும் நான் மாலை போட மாட்டேன்னு சொன்னேன். இல்லை நீ போட்டு என் சன்னிதானத்துக்கு வா, அவரை நான் பார்த்துக்கிறேன்னுட்டா. அதுவே எனக்கு சந்தோஷம். வியாழக்கிழமை அன்னைக்கு போட்டேன். இந்த அன்னைக்கு வந்துட்டேன். நடக்க முடியாது, கம்பு இல்லாம நடக்க முடியாது.
செம்ம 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 அம்மாவோட பக்தி செம்ம.
ரொம்ப எனக்கு அம்மாவுடைய சக்தி ரொம்ப இருக்கு.
நீங்க நேரா உள்ள போயிருங்க, நாங்க சுத்தின்னு வரோம்.
இல்லை இல்லை, நான் சுத்துறது சுத்தத்தான் செய்வேன்.
அந்த ஆத்தாவா சுத்துவா, அவதான் நமக்கு முன்னாடி வழி காட்டுறாள்.
நான் எனக்கு அம்மா வழி எந்த இதுன்னு தெரியும், நான் அப்படியே போய்
இல்ல போன வாரம் ரொம்ப முடியாம போயிட்டேன்.
நான் வருஷம் வருஷம் மாலை போடுறதுப்பா. ஆனா இந்த வாட்டி போகணுமே, அங்க மன்றத்துல போய் போடணும்.
சாமி அவங்களுக்கு ஒரு அதிசயம் கிடையாது. இருப்பா பகிர்ந்துக்கிட்டா அம்மா பத்தி இன்னும் 10 பேர்
மன்றத்துக்கு போனோம், ஆள் இல்லை கூட, யார் கூட போடுறதுன்னு எனக்கும் தெரியல. சரின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஆனா விரதத்துல தான் இருக்கேன். 15ஆம் தேதியில இருந்து விரதம், முருகருக்காக விரதம் இருந்துட்டு இருக்கேன். அப்புறம் என்னாச்சுன்னா அன்னைக்கு
சொல்றாங்க.
அதையும் பாருங்க, விளக்கு பூஜைக்கு அன்னைக்கு வந்தேன். விளக்கு பூஜைக்கு வந்தோடனே காளியம்மா என்னை பார்த்துட்டு, மாலை போடலையாம்மா? அம்மா நானும் போடணுமா, என்னை எங்க போடுறதுன்னு தெரியாம வெயிட் பண்ணிட்டு போய் வாடி இங்க போட்டுக்கோ. என் மாமா இந்த மாதிரி மஞ்சள் மாலை போடணுமா இந்த வருஷம், நீ தான் மஞ்சள் அன்னைக்கு பார்த்து நான் மஞ்சளே கட்டிட்டு வந்திருக்கேன் புடவை, மஞ்சள் தானே கட்டியிருக்க, இப்பயே வந்து போட்டுக்க அப்படின்னு கொண்டு போய் போட்டு விட்டாங்க. அதுல இருந்து 3 நாள் விரதம்.
அதிசயமா உடனே போட்டாங்க.
அது அம்மாவை நம்ம மனசுல நினைச்சிட்டோம்னா அதை கண்டிப்பா நடத்தும். அதுக்காக தான் சொல்றேன், என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ அம்மா கிட்ட கேட்டாலும் நடக்கும். ஆனா இப்ப இருக்கிற நம்ம பிஸி, அது இதுல வேலை, குழந்தைங்களை பாக்கிறதுல கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துடுறோம். அதெல்லாம் இல்லவே இல்லை. அம்மாவை நினைச்சா எல்லாமே நடக்கும். வாழ்க்கையில இன்னொரு அதிசயம் நடந்தது. 10 வருஷத்துக்கு முன்னாடி என் குழந்தைக்கு வந்து அப்ப என்ன 10 வயசு, ஒரு 11 வயசு இருக்கும் என் பொண்ணுக்கு. அப்ப வந்து அவளுக்கு அம்மா போட்டுருச்சு பயங்கரமா சின்ன அம்மா, தண்ணி கூட இறங்கல குழந்தைக்கு. அவ்வளோ ஒரு ரொம்ப கண்டிஷன், அவ்வளோ சீரியஸ் ஆயிட்டா. என்னால முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் பார்த்து அழுது புரண்டு, ஆஹா சரியால. அப்புறம் அன்னைக்கு நைட்டு என்ன சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு பெரியவங்க வந்து கோயில்ல போயிட்டு தலையில தண்ணி ஊத்திட்டு வேப்பிலை எடுத்து வந்து குழந்தைக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. தண்ணி கூட இறங்கல, பச்சை தண்ணி கூட இறங்கல. அப்புறமா அம்மா கிட்ட வேண்டிக்கிட்டு அன்னைக்கு காலையில எழுந்து தண்ணி ஊத்திட்டு நம்ம முத்துமாரியம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த தண்ணி வாயில ஊத்திட்டு வேப்பிலைய வச்சுட்டு 5 மணிக்கெல்லாம் நான் வந்து படுத்துட்டேன். என்னால் டயர்டு முடியல சாப்பிடாம. அப்ப என்னாச்சுன்னா அப்படியே கண்ணு இழுத்துனே போகுது. ஒரு ஆள் வந்து குதிரையா அது ஏதோ ஒரு வண்டியில பெரிய மீசை வச்சுட்டு வெளியில எங்க கேட்டுக்கிட்ட வந்து நிக்கிறாரு, வராரு அவரு. அப்புறம் அம்மா அப்ப என்னாச்சுன்னா, நான் இந்த வீட்டுல ஒரு அம்மா ஒரு கண்டாங்கி சேலை கட்டிட்டு இருக்காங்க. அப்படியே வலிச்சு கொடுத்து பெரிய பொட்டு வச்சுட்டு கண்டாங்கி சேலை கட்டி அந்த கேட்டுக்கிட்ட வந்து இப்படி பிடிச்சாங்க பாருங்க கேட்டை. ஏன் அப்படியே புடவை இப்படி பிடிச்சிட்டு நடக்கிறாங்க.
மறக்கிறாங்க வழியில. என் கண்டாங்கி சேலை கட்டிட்டு ஒரு அம்மா என் கேட்டை இப்படி கையில புடிச்சிட்டு, நான் இருக்கேன் என் வீட்டுல, நீ எப்படிடா வருவீங்க, நான் இங்க இருக்கேன், நீ எப்படி வருவ அப்படின்னு அவரு அப்படியே விரட்டி விடுறாங்க. விரட்டி விட்டுட்டு அவங்க அந்த அப்படியே கேட்டை பிடிச்சிட்டு அப்படியே நிக்கிறாங்க. இந்த கையில புடவை, இந்த கையில கேட்டு பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. அப்பதான் என் பொண்ணுக்கு வந்து தண்ணியே உள்ள போகுது தொண்டைக்குள்ள. தண்ணி குடிச்சா லூஸ் மோஷன், வாமிட்டிங். அந்த வேப்பிலையோ அந்த கனவு, அந்த அம்மா எனக்கு கனவுலாம் இல்லைப்பா. அது 5 மணிக்கு எப்படிப்பா கனவு வரும்? கோயிலுக்கு போயிட்டு வந்து சாஞ்ச உடனே அப்படியே நிக்கிறேன். அப்பதான் என் பிள்ளைக்கு அந்த தண்ணியே தொண்டை விட்டு இறங்குது. அப்பதான் நின்னுச்சு, கண்ணை திறந்து பார்த்தான். அப்ப வேண்டிக்கிந்து இப்போ வரைக்கும் என் பிள்ளைய நான் கூட்டின்னு தான் போயிருந்தேன் கோயிலுக்கு. ஆனா இந்த வருஷம் மட்டும் வரல. அப்ப வேண்டிக்கினம்மா, என் குழந்தைங்க உன் குழந்தைங்க, எனக்கு திக்கு கிடையாது, என் குழந்தைங்கள நீ பார்த்துக்கோ. எனக்கு தாய் வீடுன்னு அம்மா தான். எனக்கு வந்து 3ஆம் மாசம் குழந்தை பிறந்தா
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி, என் தாய் வீடு அம்மா தான். நான் யார் வீட்டுக்குமே போக மாட்டேன். 3ஆம் மாசம் என் குழந்தைங்களை அங்கதான் கொண்டு போய் நைட்டு தங்கி நான் வீட்டுக்கு அம்மா தான். என் அம்மா என்ன எல்லாமே அம்மா தான். அதுல இருந்து என் பிள்ளைய நான் கோயிலுக்கு கூப்பிட்டு போறேன். இப்போ வரைக்கும் இந்த வருஷம் மட்டும் அவளுக்கு எக்ஸாம்ன்றதுனால கூட்டு போகல. அடுத்த வருஷம் கண்டிப்பா அவளையும் மாலை போட்டு கூப்பிட்டு வந்துடுறேன். எல்லாரும்.